ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக முக்கியமான தமிழ் மாத சாரி ஆங்கில மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்து ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் இருக்க போகிறது. வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய கூட்டணி தான். ஸோ கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தான் எல்லாமே நமக்கு நடக்குது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் இதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி இந்த நவம்பர் மாதம் சாரி பிப்ரவரி மாதம் கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேஷ ராசியிலேருந்து கன்னி ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ராசிக்காரங்க நம்ம சேனலில் வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்க வந்து சித்திரை மூணு நான்கு பாதம், சுவாதி விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். உங்களுடைய தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. சுக்கஸ்தானத்தில் சூரிய புதன் அமர்ந்திருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. அயனசைன போகஸ்தானத்தில் கேது சந்திரன் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் பிப்ரவரி இருபத்தொம்போது வரைக்கும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. கிரகமாற்றங்கள் வேற இந்த மாதம் இருக்கு. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்குள்ள இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே பதிமூணாம் தேதி அன்னைக்கே புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வேற இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் அடிப்படையில் துளாராசினர் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பலன்களை பெற போறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் துளாராசிக்காரங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இனி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
எதை பற்றியுமே கவலைப்படாமல் திடமுடன் முடிவெடுக்கக்கூடியவங்க நீங்க. எந்த வேலையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை உடையவங்க நீங்க. இந்த திறமை உடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி இருபத்தொம்போது வரைக்கும் இந்த மாத காரியங்கள்ல தாமதமான போக்கு காணப்படும். அதனால எந்த ஒரு முக்கியமான காரியங்களும் இந்த மாதம் செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மெயினாக உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்கணும் என்று எச்சரிக்கை இருக்கு. அதனால அளவோடு பேசுங்க, அதுதான் முழுக்க முழுக்க இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது நீங்கள் போகிற மாதிரி சூழ்நிலை வந்தால் போகும்போது உங்கள் உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா களவு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். என்னடா இப்படி கவனமாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேனேன்னு யோசிக்க வேண்டாம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால சாதகமற்று இருக்கு. அதனால கொஞ்சம் இந்த விஷயங்கள்ல கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். இந்த மாதிரி வேகமாக காணப்படும் போது சரக்குகளை அனுப்பும் போது பாதுகாத்து வைக்கிறது ரொம்ப எச்சரிக்கை. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, வேகமாக நாம் செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி மறந்து தவறுகள் வந்து செய்திருவோம். அந்த மாதிரி செய்யறது தொழில் வியாபாரத்தை பாதிப்பட செய்யும். அதனால தான் வந்து நீங்கள் சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாத்து வைக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை கிடையாது. கிடப்பில் இருந்த கடன்கள் எல்லாத்தையும் இப்போ வசூல் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் வந்து பைசலாகும். இந்த மாதிரி பணவரவு விஷயத்தில் உங்களுக்கு திருப்தி இருக்கும். அதுவும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவு திருப்தி இந்த பிப்ரவரி மாதம் உண்டு. அதே போல் உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் நிறைய மேலதிகாரிகளோடு நீங்கள் அனுசரித்து செல்கிற மாதிரி தான் இருக்குது. என்னடா இப்படிலாம் அனுசரித்து செல்லுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு வழி கிடையாது. வேலையை தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல் அதிகாரிகளை அனுசரித்து சென்றே ஆக வேண்டும். அதுதான் நல்லது. செய்யக்கூடிய வேலையை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாகும். அது நீங்கள் என்ன பண்ணாலும் மாறப்போகிறது கிடையாது. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இருங்க. பிப்ரவரி மாதம் முடிந்து மார்ச் மாதம் எல்லாமே வந்து சரியாக போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கும். அதனால் குடும்பத்தில் யார் என்ன பண்ணாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாதீங்க. கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கையாளுங்க, அதுதான் வந்து நல்லது.
பிள்ளைகளோடு கூட அனுசரித்து செல்லும், அது நன்மை தரும். இல்லைனா உங்களுக்கு அது பயங்கரமான விளைவுகளை வந்து கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலை வரலாம். அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க எதுலேயும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெண்களாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொருள்கள்லாம் நீங்கள் வைத்திருப்பீங்களா, அதெல்லாம் கவனமாக பாதுகாத்து கொள்ளணும். வீண் பிரச்சனைகள் வந்தும்போது அந்த பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கணும். உங்களுக்கு தெரியும் அது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னு, அந்த மாதிரி வீண் பிரச்சனைகள்லாம் ஒதுங்கி இருக்கணும். அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். ஸோ பார்த்துக்குங்க. அதே போல் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குடைய இழுப்பறியான நிலை வந்து மாறி மனமகிழும்படியாக எல்லாமே வந்து உங்களுக்கு நடந்து முடியும். தொழில் மந்தமாக இருக்கும், இருந்தாலும் நல்லபடியாக எல்லாம் முடியும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் கொஞ்சம் இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். பணவரவு இருக்கும். பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பர்டிகுலராக இது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தான் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கோ, அரசியல் துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களோடு இருந்து மன நோங்குபடியான வார்த்தைகள் வெளிப்படலாம். இந்த மாதிரி வெளிப்படும் போது அதெல்லாம் அனுசரித்து செல்றது தான் உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதவிகளுடைய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பதவிகள் பற்றி நீங்கள் எதையுமே வந்து அவசரப்படக்கூடாது. நிதானமாக எந்த ஒரு செயல்களையும் செய்ய வேண்டும். அதை செய்தீங்கன்னா தான் வெற்றி கிடைக்கும். ஸோ அரசியல் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். அதே போல் மாணவர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வியில் அதிக கவனம் செலுத்தணும். இல்லைனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினச்சது போல் படித்து நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியாது. கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரியாமல் நீங்கள் பாட்டு பழகி மாட்டிக்கொள்ளாதீங்க. மாணவர்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் தான் இந்த மாதம். மெயினாக சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. அதை ஏற்றுக்கணும். உறவு பலப்படும் உங்கள் நட்சத்திரத்துக்கு. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக்கலாம். அதெல்லாம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்படுத்திங்கன்னா லாபம் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தினால் ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை உருவாகும் உங்கள் நட்சத்திரத்துக்கு. ஆனாலும் மகிழ்ச்சி இருக்கும், பிரச்சனை இல்லை. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கனாவே போதும், வெற்றியை பார்த்துடலாம். அதே விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் வந்து எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதனால் விடாமுயற்சி வந்து பண்ணுங்க.
பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்தது எல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி இந்த மாதம் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை எல்லாத்தையும் வந்து தீர்க்க முடியும். ஸோ வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. இது வந்து விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஏற்ற மாதம் கிடையாது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க உங்கள் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து அவங்களும் எச்சரிக்கையோடு இருக்கட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற மற்ற அப்டேட்டான மோர் வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.